சுந்தரர் மாணிக்க வாசா ஆனந்த சபைதனை
என்னடா பண்ற டேய்? சர்ப்ரைஸ்.
யார் இங்கே?
என்ன மல்ல விடுறான்?
யார் இங்கே?
நீ மூடுறா உன் கூதிய.
மந்திரி மகடமுத்து.
ஏன்டா கொட்டை முத்து?
ஒன்றுங்க.
ஏலே தம்பி மத்தாலாம், டே தம்பி, டே தம்பி, டே சொல்றாங்கிறான். டே டே தம்பி மத்தாலாம், என்ன ஆம்பளை போல அடிக்கிறான்?
சொல்லுண்ணா. பார்த்தாலும் எப்படி?
அப்பா, என்னை பார்த்தா பொம்பளை மாதிரி தெரியுதா உனக்கு? இல்ல
ரப்ப ரப்ப ரப்பா. ஐயோ ஆட்டோ வாப்பா.
சும்மா இருக்குமா?
இல்ல கொள்ளல, இப்ப என்ன பாட்டு பாடுனா? வாயில அப்படியே பாடு, வாயில பாடு பாக்க.
ஒரு அடி மட்டும் சொல்லு.
ஒரே
சின்ன பையல சின்ன பையல தேதி கேளடா.
ஏன் சாமி, இது மெட்டா, இது பாட்டா?
என்னடா
சே.
பாட்டு
நான் பாரு பாருங்க பாட்டு, நான் பாரு
பாடுறியா?
இதே பாட்டாடா.
பாட்டுங்க. நான் அதே ஏன் சாமி, நான் பிஆர் ராச்சு ஏ ரகுமான மிஞ்சிருவேன் நானு.
ஏனப்பா?
ஆமா.
நான் பிஆர் ரகுமான யார
சரி,
அவர் ஏஆர் ரகமான், இவன் பிஆர் ரகமான்.
நான் பிஆர் ரகுமான்டா.
சரி.
நான் ஏன் என்ன எடுத்துக்கிட்டேன்? நான் சுத்தி
ஏய்,
இப்ப நான் பாரு பாரு பாட்டு. சின்ன பையில சின்ன பையில தேதி கேளடா,
ஆமா தேதி கேளடா.
இவர் ஆளு வளரன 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 வளரன
வளரணும்.
இவர் அறிவு வளரன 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 வளரன
வளரணும்,
இவருக்கு ஆளு வளரன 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 இவர் பூரா
வளரணும், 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 வளரணும்.
என்னடா வளரணும்?
புகழ்
ஊருடைய புகழ்
புகழ் வளரணும்.
ஆமாங்க.
எப்படா சாவுங்க? புகழ் பேரும் புகழ்
புகழ் வளரணும்.
ஆமா.
தவறாக பேசினால் ஒரே வெட்டு, உன் சிரம் தரையிலே விழுந்து விடும்.
இல்லை. அந்த கொட்டாப்புளி பண்ணு வேலைங்க.
ஜாக்கிரதை.
இல்ல சாமி, நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே போர்ச்சன் சாமி.
அப்ப இருக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் எத்தனை மனைவி?
ஏன் சாமி டைம் என்னங்க?
ஏனப்பா?
12 மணி ஆச்சு.
ஏங்க,
எப்படி 12 மணி ஆச்சு?
இல்லைங்க. ஏங்க நீங்க ஒருத்தருக்கு ஒருத்திக்கு ஒரு புருஷன் சொல்றீங்க, அப்ப மத்தவனால
ஆமா, ஏன் அப்படி கேளு தம்பி. 12 மணி ஆச்சு. 12 மணிக்கு இது என்ன ஊர் மாநகரம்?
இதுவா?
நான் சொல்றேன், இந்த 12 மணிக்கு நாம அழகாபுரத்துல கூத்தாடுறோம். நாம ஆட்டுக்கார புள்ள எப்படி 12 மணிக்கு நம்ம எங்க கூத்தாடுறோம்?
ஆமா.
இந்த 12 மணிக்கு நம்ம வீட்டுல எவன் பூந்துக்கிட்டு ஆடுறானோ?
அதானே.
இங்க பாரு, குளிர் மாமா.
இல்ல, 12 மணிக்கு
இங்க குளிர். ஏய் ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கிறா?
ஏ நெருப்பு நெருப்புடா. நெருப்பு நெருங்க முடியாது. அந்த ஏய் வெட்டி விடுவேன்.
யாரு கூப்பிட்டு வச்சு அடிக்கிறா? காலைல என்ன நினைச்சிட்டு இருக்கிறா?
நம்ம ஊர்ல யாரும் அடிக்கிறா, நாம எங்க பீக்கில் போட்டுட்டு இருக்கிறது?
யாரு செஞ்சா நமக்கு என்ன?
மந்திரி மகனமுத்து நீ நினைப்பதெல்லாம் தவறு.
ஐயா மகாராஜா, தவறு.
அதாவது கணவனே கண் கண்ட தெய்வமாக நினைக்கக்கூடிய தாய் குலம், தாய்மார்கள்.
ஆமாங்க, கணவனே கண் கண்ட தெய்வமாக ஆமாம் சாமி, ஆமாங்க, ஆமா, எங்க ஆயா இருக்குது கணவனே கண் கண்ட தெய்வம் பாரு ஐயா.
ஆமாடா, அப்படி இருந்த போதிலும்
எங்க ஆயா சொன்னது, எங்க சொன்னது முதல்ல வந்த உடனே தாத்தா சொல்லி சொன்னது.
சரி இருக்கட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும். அதாவது இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு
ஆமாங்க, நாட்டுக்கு நாடு மகா நாடு அழகாபுரம்.
அழகாபுரம் என்றால் நமக்கு தாய் திருநாடு,
ஆமாங்க, நமக்கு தாய் திருநாடு, மச்ச நாடு, நீர்வளம், நிலவளம், குடிவளம், படைபலம்.
தென்குலர்ந்து மச்ச நாடு, நீர்வளம், நிலவளம், குடிவளம், படைபலம், நான்கு வளம் பொருந்திய நன்னாடு அழகாபுரம்.
ஆமாங்க, ஆமாங்க, அழகாபுரம்.
இந்த அழகாபுரத்திலே எழுந்தூரிலேயே இன்று தினத்திலே தெய்வ ஒளியும் தெய்வீக சபை அமர்ந்தக்கூடிய இருக்கக்கூடிய காரணங்கள்.
ஆமாங்க, சபை ஆமாங்க, என்ன காரணம், ஏது காரணம் கேக்குறீங்க?
ஆமா
மாதேஸ்வரன் தேர் திருவிழா போட்டி தெருக்கூத்து என்ற புனித கதையை வைத்துள்ளார்.
முன்னிட்டு ஆமா, ஆயங்கலை 64 கலையிலே சிறந்த கலை
ஆமாங்க, 64. ஆமாங்க, அந்த ஆயா கலை இல்ல, ஆயா கலைன்னா அந்த ஆயா கலை.
கலையல்லடா.
ஏய், என்னது ஆயா
அதாவது
ஆமாங்க,
தலையா?
ஆயக்களம் 64 கலை, 64 கலையிலே சிறந்த கலை தெருக்கூத்து நாடக கலை.
ஆயர் கலை 64. என்ன கலை? தெருக்கூத்து என்ற புனித கலை.
ஆம், அப்படி போன்ற இந்த புனிதமான பூங்காவியம் சரித்திர கதையை சிங்கார மேடையில்
ஆமாங்க, ஆமாங்க,
இன்னைக்கு போயிருக்க பூங்காவில் போயிருந்தோம்.
அலங்கரிக்கப்பட்டுள்ளார். ஓ
போயிருக்க பூங்காவில் போயிருந்தோம். பேட்டூர் பூங்காவில்.
வாருங்கள். அவரு வர மாட்டாருங்க, அவரு வர மாட்டார், அவரு
பாருங்கள் என்ன வரும்,
ஏங்க
சட்டி போடல.
இடையில நெருக்கடி கொடுக்கிறார்.
உனக்கு பெருசு சட்டி.
அதாவது இந்த ஆனால் இந்த பூங்காவியம் சரித்திர கதையை ஆனால் கெட்ட கதையா இருந்தாலும் முற்றலாக கேட்கணும்.
ஆமாங்க, ஆமாங்க, கதையே அதான் சொல்ற, கெட்ட கதையா இருந்தாலும் முற்றிலும் கேட்கணுமா?
கேட்டால் அந்த கதையில உள்ள அருமை பெருமை என்னென்று புரியும்.
கண்டிப்பா. ஆமாங்க, புரியும்.
அதாவது இன்றைய தினத்திலே இப்படி ஆனா வந்த அப்பமார்கள், பெண்ணார்கள், தாய்மார்கள், சிறியோர், பெரியோர், அறியாவற்ற பெருங்கள், வருத்தப்படாத வாலிப சிங்கங்களும் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, கூடி வந்தால் கோடி நன்மை.
ஆமாங்க, சிங்கங்களும் ஒன்று வாழ்வு கோடி நன்மை.
எப்படி பழமொழிக்கு இலக்கணமாக இன்று தினத்திலே ஆனால் நாடகம் நடைபெறிக் கொண்டிருப்பது இன்னும் சங்கீரியம் அறியாமல் நமது சின்னத்தம்பி ஆசிரியர், சரஸ்வதி நாடக சபா சின்னச்சாமி ஆசிரியர், பள்ளியண்ண ஆசிரியர், பெருமாளன் ஆசிரியர், வெள்ளையண்ண ஆசிரியர், நமது என்ன சின்ன படையப்பன் ஆசிரியர்.
ஆமாங்க, இலக்கணமாக. ஆமாங்க, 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 ஆசிரியர் சபா. ஆமாங்க, பள்ளியன் ஆசிரியர், பெருமேலன் ஆசிரியர். ஆமாங்க, ஆமாங்க, சின்ன பாடியப்பா இல்லைங்க, சின்ன போட்டா புலி.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எல்லாமே வாத்தியார் தான்.
இப்படி எல்லாமே சொன்ன மாதிரி
சரி.
கண்டிப்பாங்க, அது மட்டும் பிடிச்சிக்குது சாமி நம்ம செட்டுல.
ஆசிரியர்கள் தான், தெரியாமல் யாரும் இல்லை.
கண்டிப்பா.
அதனால அனைவற்று சார்பாக
ஆமாங்க, சார்பாக மதிப்பிற்கு அண்ணனாகிய சுரேஷ் அண்ணன்.
இன்னும் 32 தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்.
ஆமாங்க. ஆமாங்க.
அன்னதானம் இல்லை என்றால்
இல்லைங்க, வயிற்றுக்கு ஒண்ணும் இல்ல, செத்து போயிடுவா.
இல்லை. உண்மை உண்மை. அதை போல இந்த விதத்துல நம்மளுக்கு அன்னதானம் கொடுத்து அங்ககரித்து பெற்ற தாய் எங்கே இருந்தாலும் உற்ற தாயாக இருந்து அங்ககரித்து ஆதரிக்கிறார்கள்.
அங்க இருக்கு இருந்து. ஆமாங்க ஆமாங்க
அன்னவர்களுக்கெல்லாம் நம்மளுடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
ஆமாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோமாளி வேடத்தை பாராட்டி மதிப்பிருக்க மரியாதைக்குரிய அண்ணனாகிய சுரேஷ் அண்ணன் அதான் சொல்வார்கள், கொடுக்க வேண்டி ஒரு மனம் வேண்டும்.
பாராட்டி
அப்படி கொடுப்பது யாரு? போருக்கு வீமன், பொறுமைக்கு தர்மன், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன்.
அச்சந்திரன் கோபத்துல யமதர்மன்.
அப்படி என்னுடைய வேடத்தை பாராட்டி, ஆமாங்க, என்னுடைய வேடத்தை பாராட்டி அண்ணனாகிய சுரேஷ் அண்ணன் 100 ரூபாய் பின் அளித்துள்ளார். அவர் எந்த முகம் போனாலும் தங்க முகமா தான் திரும்பி அண்ணன தம்பி மரியராமர் போலவும் அக்கா தங்கி சீதா பிராட்டி போலவும் அண்ணனாகி சுரேஷ் செய்யக்கூடிய தொழிலானது மேலும் மேலும் உயர வேண்டும் என்று இந்த ஈஸ்வரனை வேண்டிக் கொள்கிறேன்.
திரும்பி போலவும் போலவும் தொழிலானது இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்னும் செல்வன் அண்ணன் அவர்களும்
ஆமாங்க ஆமாங்க, யூடியூப் செல்வண்ணன். ஆமாங்க.
யூடியூப் செல்வன் அண்ணன் அவர்களும்
ஊட்டி கருப்பூர் வெள்ளாளப்பட்டி ஊட்டி செல்வண்ணே
ஆமாங்க.
வெள்ளாளப்பட்டி
கருப்பூர் வெள்ளாளப்பட்டி.
வெள்ளாளப்பட்டி.
கருப்பூர் வெள்ளாளப்பட்டி யூடியூப் செல்வண்ணன் அண்ணவர்கள் நாடகமான அன்னூலோ கதையோ கந்த புராணமோ மகாபாரதமோ இல்லை ராமாயணமோ இல்லை சூரிய புராணம் வன்னி புராணம் இப்படி சில கதைகளை எல்லாம் நாடக தெருக்கூத்து கலையை நாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமாங்க. சேனல். ஆமாங்க. ஆமாங்க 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 ஆமாஞ்சாமி. வன்னி புராணம். ஆமாங்க. கண்டிப்பா.
நாம் ஒரு இடத்தில் மட்டும் ஆடுகிறோம், பாடுகிறோம்.
இல்லைங்க. ஆமாங்க.
அன்னவர்கள் உலகமெல்லாம் ஆனால் கரண்ட் மூலியமாக சேனல்ல அனுப்புகிறார்கள்.
ஆமாங்க ஆமாஞ்சாமி. கண்டிப்பா.
அன்னவருக்கும் நமது நாடக கலைக்குழு சார்பாக என் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
சார்பாக
ஏன் நண்பா, அப்படி இருந்த போதிலும் என் பெயர் என்ன?
ஐயா அப்படி இருந்த போதிலும் வேற என்ன வா சொல்லுவா.
வா தெரியும். அது மத்தி சுத்தி நான் பிறந்தேன், நான் பிறந்தேன்.
ஓ பத்து சுத்த தான் பிறந்த
அண்ணா கார் வாங்குறாண்ணா.
ஏய் ஏய் ஏய், கார் ஓட்டுறேன்.
அதான் கார் ஓட்டுற அண்ணா.
நண்பா, அறிந்தாயா, புரிந்தாயா, இல்லை தெரிந்தாயா?
ஐயா அறியவில்லை, புரியவில்லை, தெரியவில்லை.
அதாவது பத்து சுத்தி பிறந்த மதம் கொண்ட பீமன்.
ஆமாங்க, மத்தி சுத்தி பிறந்து
பீமன் மதன்.
இலே இவன் மதம் கொண்டு
ஏய்,
ஆயாலும் பத்திரமா வச்சுக்கணும். இவன் மதம் கொண்டு பீமா.
மதகரி பீமன்.
ஓ, மதம் இல்ல, மதம் கொண்ட பீமா.
ஆனால் கிரி என்றால் என்ன?
ஆமாங்க, மலை.
கிரி என்றால் மலை. எனக்கோ சண்டையோ சாப்பாடோ, சண்டை என்றால் சந்தோஷம், போர் என்றால் பொங்க சாதம்.
ஆமாங்க, ஆமாங்க, சந்தோஷம், பொங்க சாதம்.
எனக்கு பிடிக்கக்கூடியது சண்டை சாப்பாடு.
ஆமாங்க, சாப்பாடு.
அதாவது மதகிரி என்றால் எனக்கு அறவயிறு பசியானால் அரவமலை முன்னாலே நின்னால் ஒரு அச்சந்தான்.
ஆமாங்க, ஆமாங்க, கண்டிப்பா நின்றாலும்.
இந்த தாய்த்தாங்கல் என்ன அச்சாங்கல், அச்சாங்கலை எடுத்து அந்த போற வைத்துட்டு சாப்பாட்டுக்கு போருமே.
ஆமாங்க, வைத்து விட்டு. ஆமாங்க,
அதை போல அந்த கிரி என்று சொல்லக்கூடிய மலையை தூக்கி அந்த புறம் வைத்து விட்டு சண்டையோ சாப்பாடோ 16,000 இளம்பலம் கொண்ட என் பேரோ மதகரி பீமன்.
அந்த புறத்தை வைத்து விட்டு சாப்பாடு ஏனபலம் கொண்டு. ஆமாங்க, சாகரிக்க வீம சாகரிக்க கோமாளிக்க சாவுங்கடா.
நண்பா, ஏனப்பா அடிக்கடி நெருக்கடி கொடுக்கிறாய்?
ஏன் சாமி? இல்ல இல்ல, பீமனு ஜேங்கிறாங்க, மதம் தானே கோமாளினா கொட்டாப்புள்ளி தொருங்கிறாங்க.
சின்ன படைப்பா, கவலைப்படாத, நான் இருக்கு வரையிலும்
ஐயா சரி சாமி, நீ இருக்கிற வள்ளிக்கா இல்ல, நீ இருக்கிற வள்ளிக்கா
ஏய் கவலைப்படாத, இன்ஜினா போடு.
வெள்ளிக்கோ.
நீ என்னை எங்க கொண்டு போய் சேர்க்கிறோ சேர்த்துருவான்.
சுடுகாட்டுல சுடுகாட்டுல.
தலை எங்க கொண்டு போய் சேர்ப்பா?
ஏய், என்ன நண்பு, உன்னை நாளுக்கு நாள் மேலாக கொண்டு போகிறேன்.
உன்னை நம்புன 4 பேர்த்த வச்சு எங்க சேர்த்துரு. நீனும் மத்தாலக்காரரு கொட்டாப்புள்ளி அந்த சின்ன கொட்டாப்புள்ளி இருந்தா போதும்.
இல்லடா, மேலுக்கு மேலு. ஆஹா, சரி சரி, இருக்கட்டும்.
ஆமாங்க.
என் பெயரும் அதிகரி மீவனாக இருந்தாலும்
தாங்கள் பேரும் மதகரி வீமனாக இருந்தாலும் தாங்களை பெற்றவர் தாயார் யாரு, தந்தையார் யாரு?
அப்படி
யாரு
ஓத்தா ஒம்மா, ஒம்மா ஓப்பா.
ஏண்டா அடிக்கடி நெருக்கடி கொடுத்தால் உனக்கு ஆனால் இடி போலதான் அடி விழும்.
உங்க அப்பா அம்மாடா.
அந்த புத்தி தமிழ் முதுரிகள் சுமந்து தாயாரி குந்தியம்மா.
ஆமா சாமி.
அட தாயாரே குந்தி அம்மா, அது எங்க தந்தையாரே பாண்டு மன்னன். ஓ இரண்டு தாயை பெற்றெடுத்த
எப்படி?
என் தாயார் மாசத்தமணி மங்காத ஒளிவிளக்கு.
ஆமாங்க. ஒளிவிளக்கு.
என் தாயார் குந்தி மந்தாரி.
தாயாரோ குந்தி மந்தாரை.
இரண்டு தாய்மார்கள்.
ஆமாங்க.
என் தந்தையார் பாண்டு மகாராஜன்.
தந்தையாரோ பாண்டு மகாராஜன்.
இருவருக்கு நாங்கள் பிறந்தவர்கள் எத்தனை பேர்கள்?
எத்தனை பேரு?
தருமன், பீமன், அர்ஜுனன், மூன்று பேரும் குந்திமாவுக்கு பிறந்தோம்.
தருமர், பீமன், அர்ஜுனன். ஓ, முந்தி குந்தி மாவுக்கு பிறந்தவங்க.
உண்மை.
கண்டிப்பா.
மந்தார தேவிக்கு நகுல சகாதேவன்,
யார் யாரு? ஓ, நகுலன் சகாதேவன்.
ஆமாங்க.
எங்களுக்கென்று ஒரு தங்கச்சி
கண்டிப்பா. ஓ, தாங்களுக்கு ஒரு தங்கை.
ஆமா.
பேர் எப்படிங்க?
தங்குமணி.
தங்கச்சி கல்யாணம் ஆச்சுங்களா?
நான் எதுக்கு கேக்குறேன்?
இல்ல, நானும் டெம்பரவரியா ஊருக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி.
யாருக்குங்க?
கோமாளிக்கான பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதானே.
தங்கள் தங்கைக்கு திருமணமானதா ஆகவில்லையா?
சிவனந்தாபுரத்தை பொறுப்பீடமாக எழுந்துள்ளியே.
ஓ, சிவனந்தாபுரி பொறுப்பிட எழுந்து வரக்கூடிய.
அதானே அண்ணோ, ஆனா என்னுடைய தங்கச்சி சிவனந்தாபுரி ஆளக்கூடிய பொறுப்பீடமாக எழுந்துள்ளியே போர் மன்னனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கோம்.
ஆமாங்க. ஆமாங்க. எழுந்தருளியே. ஓ, போர் மன்னனுக்கு தங்கை திருமணம் செஞ்சிடுச்சு.
ஆமாம். அப்படி இருந்த போதிலும் இன்று தினத்துல என் தந்தார் தர்மராஜா அழைத்திருக்கிறார்.
இருந்த போதிலும் ஆமாங்க அழைத்திருக்கிறாரு.
அது சீக்கிரமாக ஏது காரணமோ தெரியவில்லை.
ஆமாங்க.
ஆனா தினசரி எனக்கு ஒரு வேலை
என்ன வேலை?
வேலை வேலை கொப்பரை கொப்பரையா சாப்பிடுவது.
வேலை சாப்பிடுவதும்.
அதாவது மீண்டும் மீண்டும் வனாந்தரங்களை செல்ல வேண்டும்.
ஆமாங்க. ஆமாங்க.
தீவி தீவாந்தங்களை சென்று மலர்களை கொண்டு வந்து என்னுடைய அண்ணா தர்மராஜாவு பாதத்தை பணிவதோ என்னுடைய வேலை.
சரி, கொண்டு வந்து. ஆமாங்க. தாங்களுடைய வேலை.
ஆம்.
ஆமாங்க.
அப்படி இருந்த போதும் இன்று தினத்திலே எங்க அண்ணா தர்மராஜா.
ஆமாங்க. உங்க அண்ணன் வருகிறார். உங்க அண்ணன் பார்க்க வேண்டும்.